அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pappuvin thozhi. இன்றைய பொழுது உங்கள் எல்லாருக்கும் எப்படி போனது? எல்லாரும் அவங்கவுங்களுடைய ஒர்க்கை நல்லா பார்த்தீங்களா? குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போனீங்களா? இன்றைக்கி எல்லாருக்குமே ஸ்கூல் உண்டு. அதனால் எல்லோரும் ஸ்கூல் போயிருப்பீங்க. 10th பசங்கள்லாம் நிறையா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க, ஸ்டடி கிளாஸ் போயின்ட்டுருப்பீங்க. அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி கதையோடு உங்கள்கிட்ட நான் வந்திருக்கேன். அதாவது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் வசித்து வந்துச்சு. அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருந்தது. அதில் ஒரு குழந்த வந்து 2 குழந்தையுமே ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க. எல்லா குழந்தையுமே வழக்கமாக ஊருக்குள்ளே இருக்கிற ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக ஸ்கூல் முடிஞ்சதும் என்ன பண்ணாங்க, பையை தூக்கிட்டு வீட்டுக்கு எப்போ ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி வருவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தையும் பையை எடுத்துக்கிட்டு ஓடி வந்திருக்காங்க. 2 பேருமே ஓடி வந்த உடனே பார்த்தா தெருவில் ஒரே கூட்டமாக இருந்திருக்கு. அவங்க வீட்டுக்கிட்ட பக்கத்தில் பெரிய கூட்டமாக இருந்ததாம். என்னடா ஒரே கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. அங்கே பார்த்தா ஒரு பெரிய பாம்பு, ஒரு பெரிய நல்ல பாம்பை அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அடித்து ஒரு வழியாக அடித்தாச்சு. எல்லாம் ஸ்கூல் விட்டுற டைமாக பிள்ளைங்கெல்லாம் கூடி நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. இது எல்லாமே நாமளும் பண்ணியிருப்போம் சின்ன வயசு காலங்களில். அடித்தோன்னு உடனே என்னென்ன போயிட்டு நம்ம எல்லாம் கிராமத்தில் வழக்கம் என்ன, நல்ல பாம்பு அடிச்சிட்டா உடனே பச்சரிசி பாலெல்லாம் ஊற்றி அதை புதைச்ச இடத்துல அதெல்லாம் ஊற்றணுங்கிறது நம்ம கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். அது வழக்கத்தில் உள்ளதும் கூட. அதையெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு அதாவது ஆற்று ஓரமாக கொண்டுட்டு போய் இதை புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருந்துருக்குறாங்க. எடுத்துகிட்டு போனோடனே இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் எல்லாருமே மெதுவாக அவங்கவுங்க வீடுகளுக்கு பயணப்பட்டிருக்காங்க. வீட்டுக்கு போகணும் இல்லையா, ஸ்கூல் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போகலன்னா அம்மா கேட்பாங்கல்ல, இவ்வளோ நேரம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த குழந்தைங்க போயிருக்கு. அவனோட அக்கா டியூஷன் போயிட்டா. இந்த பையன் மட்டும் டியூஷன் போகலை, உட்காந்தே இருந்திருக்கான். என்னடா டியூஷன் நீ போகவே இல்லை, ஏன்டா அப்படி உட்காந்தே இருக்கேன்னு அவங்க அம்மா கேட்டிருக்காங்க. உடனே அவன் ரொம்ப சோகமாக இருந்திருக்கான். ஸ்நாக்ஸு சாப்பிடல, காஃபி குடிக்கல, எதுவுமே பண்ணலை. அவங்க அம்மா என்னடா ஏன்டா அப்படி உட்காந்துருக்க அப்படின்னு மறுபடியும் கேட்டிருக்கிறாங்க. கேட்டோடனே, அம்மாம்மா நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், நீ அதுக்கு என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே என்னடா சொல்லுடா அப்படின்னு கேட்டிருக்கான். அம்மா நான் ஸ்கூல் போயிருக்கேன், காலையில் கிளம்பி நான் ஸ்கூல் போயிடுறேன். ஸ்கூல் முடிஞ்சு 4 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, உங்களை பார்த்தோன்னே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எனக்கு இப்போ டீ ஸ்நாக்ஸ் இதெல்லாமே கொடுக்குறீங்க, நான் சாப்பிட்டுட்டு டியூஷன் போவேன். அதே மாதிரி தானம்மா அந்த எல்லோரும் சேர்ந்து அடித்து கொன்னாங்கல்லம்மா அந்த பாம்பு, அதுக்கும் குழந்தைங்க இருந்திருக்குல்லம்மா, அந்த குழந்தைங்க வந்து பார்க்கும்லம்மா அவங்க அம்மா எங்கன்னு, அப்போ அந்த குழந்தைங்க அழுவும் தானம்மா அப்படின்னு அந்த பையன் கேட்டானாம்.
ரொம்ப நல்லா இருக்குல்ல? நஞ்சு கக்கிற பாம்பு, அதை விட்டுட்டோன்னா மற்றவங்கள கடிச்சிரும். அதனால தான் நம்ம பாதுகாப்பாக கொள்கிறோம். அந்த நஞ்சு கக்கிற பாம்புக்கிட்ட கூட ஒரு வஞ்சமில்லாத நெஞ்சமாக இந்த குழந்தை இருந்திருக்கான். அந்த கேள்வியை கேட்டிருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த குழந்தை எதிர்காலத்தில் ஒரு நல்ல மனிதனாக வருவார் இல்லையா? நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த மாதிரி மனசுள்ள குழந்தைகள் எல்லாரையும் வாழ்த்துவோமா? நீங்களாம் எப்படி? என்னோடய கமெண்ட்டில் நீங்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அன்புடன் அம்மா. நன்றி. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் குறை நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக அதை பதிவு பண்ணுங்கள். ஓகே, நன்றி.